விழி மூடியும் நீர்த்துளி வழியுதே.
நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். எரேமியா 30ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
நான் கொண்ட காயம் பெரியதே.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நம்பிக்கையின் செய்திக்கு உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா 30:17 உன் காயங்களை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். For I will restore you to health. உன் காயங்களை நான் கட்ட முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகருடைய உள்ளத்திலே மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கும். சரீர பிரகாரமான காயத்தை இந்த உலகத்தினுடைய மருத்துவம் மாற்ற முடியும். இன்று பலவிதங்களில மருத்துவ முன்னேற்றத்தின் நிமித்தமாக எப்படிப்பட்ட காயங்களானாலும் சரி செய்யக்கூடிய வழிகளை நாம் காண முடியும். ஆனால் உள்ளத்தில் ஏற்படுகிற காயங்களை நம் ஆண்டவரை தவிர ஒருவராலும் குணப்படுத்த முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் காயங்களை கட்டுவேன். நிச்சயமாக நமது உள்ளத்தில் ஏற்பட்டு நீங்காத வேதனையை கொண்டு வந்து கொண்டிருக்கிற காயங்களை நம் ஆண்டவர் மாத்திரம் மாற்றி அமைக்க முடியும். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருடைய உள்ளத்திலே காயங்கள் காணப்படலாம். இந்த காயங்களுக்கு இந்த உலகத்தில் மருந்து கிடையாது. ஒரே ஒரு வழிதான், நம் ஆண்டவர் தொடுவாரே ஆனால், நம் ஆண்டவர் நமக்கு ஆறுதல் தருவாரே ஆனால், நம் ஆண்டவர் செயல்பட முற்படுகின்ற பொழுது மாத்திரமே நமது காயங்கள் கட்டப்படும். ஆண்டவர் சொல்கிறார், உன் காயங்களை நான் கட்டுவேன், கவலைப்படாதிருங்கள். நம் உள்ளத்தில் எப்படிப்பட்ட வடுக்கள் நிறைந்த வேதனையை வெளிப்படுத்தினாலும் கூட நம் ஆண்டவருடைய கரம் நம்மை தொடுகின்ற பொழுது அந்த கரம் சுகத்தை தர முடியும். இந்த நாள் நிச்சயமாக கர்த்தர் சமாதானத்தை நமக்கு தருவார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் எங்களை காயங்களை கட்டுகிற ஆண்டவர் என்று அறிகிறோமே. உள்ளத்திலே நீங்காத காயங்களினால் பாதிக்கப்பட்டு மிகுந்த வேதனையோடு பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீ தொடுமப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களை கட்டுவிக்கும், காயங்களை ஆற்ற முடியும். உம்முடைய ஆறுதலான வார்த்தைகள் எங்களை உருவாக்கட்டும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுமப்பா. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு புது நம்பிக்கையை இந்த காலை நேரத்தில் தரக்கின்றுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.